Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 22/5/2025 வியாழக்கிழமை, வைகாசி மாதம் 8ஆம் நாள், தசமி திதி இன்று நள்ளிரவு 1:12 வரை. பூரட்டாதி நட்சத்திரம் இன்று மாலை 5:47 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இது மிகச்சிறந்த நல்ல நாளாக அமையும். அதே போல அவரவர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் செய்து அதன் மூலமாக வெற்றிகளை அடையக்கூடிய நல்ல நாள் இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் என்கின்ற பலவீன நிலைமையில 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. சில மாதங்களாகவே, ஒரு 3-4 மாசம்னு சொல்லலாம், சில மாதங்களாக நீண்ட நெடும் வாரங்களாக செவ்வாய் மிகுந்த பலவீன நிலைமையில இருக்கிறதுனால மேஷராசிக்காரர்களுக்கு தொட்டது எதுவும் தொலங்கலை அப்படிங்கிறதான் உண்மை. தட்டி தட்டி போய்கிட்டு இருக்கு. ஆனாலும் ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து அவர் அந்த நீச்ச நிலைமையிலிருந்து விலகிறார். இன்னும் ஒரு 15 நாள் 20 நாள் மட்டும் இருக்குது. அதற்கு ஆரம்பமாக இப்போது நீச்சத்திலிருந்து விலகக்கூடிய தன்மையில் போய்கொண்டிருப்பதால் ஏதேனும் ஒரு நன்மைகளை செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் ராசிநாதனுடைய 4ஆம் அமைப்பு. அம்மாவின் மீது இதுவரைக்கும் கொண்டிருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு வருத்தங்கள், அம்மாவுக்கு உடம்பு இப்படி சரியில்லையே அப்படி சரியில்லையே, அல்லது சரியான நேரத்தில் அம்மா எனக்கு உதவி செய்திருந்தாங்கன்னா இந்த மாதிரியான சிக்கல்கள் வராதே என்கின்ற மாதிரியாக தாய் என்கின்ற தெய்வத்தின் மீது கொஞ்சம் வருத்தம், கோபம் கலந்த சில அமைப்புகளை கொண்டிருப்பவர்களுக்கு தாய் என்ன செய்தாலும் நல்லதைத்தான் செய்வார் என்கின்ற மாதிரியான சில தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பமாகக்கூடிய நாளாக சொல்லலாம் இன்று. ரிஷபராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் வலுவான நிலைமையில தான் இருக்கிறார். ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா அவருக்கு சனி தொடர்புகள், ராகு தொடர்புகள் எதுவும் இல்லாம நீச்சம் என்கின்ற அமைப்புகள் மட்டும் இருப்பதால் தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பாபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாய், சனி, ராகு, கேது, சூரியன் போன்றவர்கள் எப்போது 3ஆம் இடத்தில் இருக்கிறார்களோ அப்போது அந்த 3ஆம் இடத்தின் நல்ல பலன்களை அதிகப்படுத்தி தருவார்கள் என்பதுதான் உண்மை. இளைய சகோதர மேன்மைகள், தம்பி தங்கைகளால் இருந்து வருகின்ற மன வருத்தங்கள், அமைப்புகள் எல்லாமே விலகக்கூடிய நிலைமை, நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெற்றியை கொடுக்கக்கூடிய இடம் 3ஆம் இடம்ன்றதுனால செவ்வாய் அமைப்புகள்ல இப்போது ரிஷபராசிக்காரர்கள் ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்குள்ள என்ன பண்ணுவீங்க அப்படின்னா தைரியமாக, துணிவாக, தயக்கம் எதுவுமே இல்லாம, அசட்டு தைரியம்னு சொல்றோம் இல்லையா, ஒரு அசட்டு துணிச்சல், இந்த மாதிரியான ஒரு துணிச்சலோடு ஏதேனும் ஒரு காரியத்தில் இறங்கி அந்த காரியத்தை சக்சஸ் பண்ணி காட்டக்கூடிய அமைப்புகளும் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. பெரிய அளவில் சோதனைகள் எதுவும் இந்த வாரம் முழுக்கவே கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்காது.
மருத்துவம் சார்ந்த துறை அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்க, செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்கள், கம்பவுண்டர்கள் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு நல்லவைகள் ஆரம்பிக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு 6, 11ஆம் அதிபதியான செவ்வாய் இப்போது குடும்பஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 2ஆம் இடத்துல நீச்சனாக இருக்கிறார். இவருடைய நிலைமை ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து அவர் 3ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். அப்போது மிகப்பெரிய நல்ல பலன்களை தய செவ்வாய் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக கொடுப்பார். இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னா, தனவரவுல தடை, பண வரவு கிடைக்கிற இடத்துல சுணக்கம் என்று சொல்லப்படக்கூடிய தடைகளை கொடுக்கக்கூடிய 2ஆம் இடத்துல இப்போது செவ்வாய் இருப்பது என்பது பெரிய அளவுல நன்மைகள் எதையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுக்கலன்றதாங்க உண்மை. உங்களுக்கே கொஞ்சம் பயம் வந்துகிட்டு இருக்குது. அதை இப்படி செய்யலாமா, இதை இப்படி செய்யலாமா, ஏற்கனவே பட்ட அடியிலிருந்தே கொஞ்சம் மீண்டு வரலையே, இந்த இடத்துல ரிஸ்க் எடுத்தோம்னா பணம் வருமா, வேலையை விடலாமா, தொழிலை ஆரம்பிக்கலாமா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழப்ப நிலைமைகள் கண்டிப்பாக இருக்கும். சிலருக்கு மட்டும் கோபதாபங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். டக்குன்னு கோபம் வந்துடும். ஒரு வார்த்தையை கூட தவறா சொல்லிடுவீங்க. ரொம்ப நாளா பழகுன ஒரு ஃப்ரெண்டு, அவர்கிட்ட எப்பவுமே ஒரு உரிமையோட தான் இருப்போம். அந்த நேரத்துல சுல்லுன்னு ஒரு வார்த்தை சொல்லி, என்னடா அது இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை இவர்கிட்ட போய் சொல்லிட்டோமே என்கின்ற மாதிரி நமக்கு நாமே குற்ற உணர்ச்சி செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் இன்றைக்கு உண்டு. ஆக வாக்குல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெரியவர்களுடன் பேசும்போது கூட யாரிடம் பேசுகிறோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் 2இல் செவ்வாய் இருக்கின்ற நாளான இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதி கிரகமான செவ்வாய் ராசியிலேயே நீச்சம் என்கின்ற நிலைமையை அடைந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 3-4 மாதங்களாகவே ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன அழுத்தம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு தான். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் என்ன அஷ்டம சனி விட்டபாடல்ல என்றதை அடிக்கடி சொல்லுவேன். ஆயில்யம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலும் 4ஆம் பாதத்திலும் பிறந்தவர்களுக்கு இன்னும் நல்லவைகள் நடக்கவில்லை என்பதுதான் உண்மை. ராசி பலன் என்பதே ஒரு பொதுவான ஒரு அமைப்பு தான். இப்ப இந்த ஆயில்ய நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்திற்கு இப்போதுதான் அஷ்டமச்சனி விலகுகின்ற சில அமைப்புகள் இருக்கின்றன. வருகின்ற செப்டம்பருக்கு பிறகு அவர்களுக்கும் மன அழுத்தம் இருக்காது. ஆக இப்போது இந்த ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் கோபதாபங்களை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை, தொழிலை வந்து கொஞ்சம் ரொம்ப வருமானமே இல்லாதம இருக்கின்ற நிலைமை, என்னதான் உழைச்சாலும் தொழில் நல்லா இல்லையே, பிள்ளைகளால ஒரு சந்தோஷம் இருக்க முடியாத நிலைமை. பெரும்பாலும் பாருங்க, ஆண்கள் வெளியில இருக்கிற கவலைகள் எல்லாம் வீட்டில தான் போய் காட்டுவீங்க. வீட்டில் யார் இருக்கிறது? மனைவி இருக்கிறார், நமக்கு அடங்கிய குழந்தைகள் இருக்குது. அப்பா இப்படி கோபத்துல வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்தம்மா வந்து கொஞ்சம் அப்பா பிள்ளைங்களை கொஞ்சம் பார்த்து வைக்க, அல்லது நாமளே வந்து ஏதேனும் ஒரு சூழ்நிலையில மனைவியை கொஞ்சம் ஒரு மாதிரியாக கடிந்து போகக்கூடிய, கடிந்து சொல்லக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு விலகும் என்பதால் பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல நாளாகவே அமைந்திருக்குதுங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு யோக கிரகமான செவ்வாய் இப்போது 12இல் மறைந்து நீச்சம் என்கின்ற நிலைமையில இருக்கிறார். பொதுவாகவே செவ்வாய் நீச்சம் இழப்பது என்பது ஆரோக்கிய குறைவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கண்டிப்பாக இவங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். ஒரு 60 வயது கடந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு சூழ்நிலையில டாக்டர் கிட்ட போனாலும் அதை கண்டுபிடிக்க முடியல, இதை கண்டுபிடிக்க முடியல என்கின்ற அமைப்புகளில் தன்னைத்தானே பக்குவமாக பார்த்து கொள்ள வேண்டிய நாட்களாக வருகின்ற ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரைக்குமே சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லா இருக்காது. அதுவும் வடக்கு திசை கொஞ்சம் ஒரு தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. வட திசையில் இருப்பவர்கள், வெளி மாநிலத்தில் இருப்பவர்கள், பெங்களூரு, ஹைதராபாத், டெல்லி இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் அல்லது உங்களுக்கு மேலதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு அமைப்புகள் எல்லாம் இருந்து இப்பொழுது கொஞ்சம் தொல்லைகள் ஆரம்பமாகக்கூடிய அமைப்புகள் ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் இந்த பலன்கள் நீடிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குது. ஆனாலும் சிம்மத்திற்கு பெரிய அளவுல சோதனைகள் கண்டிப்பாக வராது. அஷ்டமச்சனி இப்போது வேதையை அடைந்திருப்பதும் 11ஆம் இடத்துல குரு பகவான் வந்திருப்பதும் மிகப்பெரிய சிறப்பு நன்மைகள் என்பதால் செவ்வாயால் வரக்கூடிய சோதனைகள் கட்டுப்படுத்தப்பட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. சிம்மத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடமான தைரியஸ்தானமான வெற்றி ஸ்தானத்துல போய் தைரிய கிரகமான செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறார். தடாலடி கிரகம் போய் எப்பவுமே லாபஸ்தானத்துல இருந்தா தடாலடியா ஏதாவது ஒன்று செஞ்சு சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அது இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ரிஸ்க் எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரிஸ்க் எடுக்கிறதுன்னு எனக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான அமைப்புகள்ல ஏதேனும் ஒரு சூழ்நிலையில குருட்டாம் போக்கில் வெற்றியை அடையக்கூடிய அமைப்புகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கின்றன. ஏற்கனவே இந்த பலன் ஒரு 3 மாத காலமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதால் எதிலும் வெற்றி என்பதான ஒரு அமைப்பு இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக தொழில் அமைப்புகளில் தொழில் போட்டியாளர்கள்னு சொல்றோம் இல்லையா, நம்ம நல்லா இருக்கிறத பிடிக்காத ஒருத்தர் எப்படியாவது யாராவது ஒருவர் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நிச்சயமாக வருவார். உண்மையிலே சொல்லப்போனா எதிர்ப்புகள் இல்லை என்றாலே நீங்கள் நன்றாக இல்லை என்று அர்த்தம். எதிர்ப்புகள் இருந்தால்தான் வெற்றி, தோல்வின்னு ஒண்ணு இருந்தா தான் அதுக்கு ஆப்போசிட்டா வெற்றின்னு ஒண்ணு வருது இல்லையா. ஆக எதிர்ப்புகளின் மூலமாகத்தான் ஒரு மனிதன் வளர்கிறான் என்பதை நிரூபிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. ஆயினும் இறுதி வெற்றி கன்னிராசிக்காரர்கள் என்பதுதான் இன்றைய ராசி பலனாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆகவே கன்னிக்கு வெற்றி என்பதான நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்துல தசம அங்காரகா என்று சொல்லப்படக்கூடிய உயர்நிலை அமைப்பாக செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் வலுவான அமைப்பில் இருக்கிறார். உண்மையிலேயே 10ல செவ்வாய் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட தொழில் அமையும் என்பது அல்லது விருப்பப்பட்ட ஒரு தொழில் அமையும் என்பது, வேலை தொழில் அமைப்புகள் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலக வேண்டும் என்பது ஜோதிட விதி. அந்த அமைப்பு கடந்த ஒரு சில வாரங்களாக துளாராசிக்காரர்களுக்கு நடந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயினால இப்போது இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே கண்டிப்பாக விலகிடுங்க. வேலை மாற்றத்திற்கு நல்ல விதமாக இருக்கும். வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணலாமான்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு சாதகமான திருப்பங்கள், திருப்பு முனைகள், உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு தொழில் வைக்கிறதுனா சாதாரணமா இன்றைக்கு ஆயிரக்கணக்கில் இருந்ததெல்லாம் லட்சக்கணக்கில் மாறிடுச்சு, லட்சக்கணக்கில் இருக்கிறதெல்லாம் கோடிக்கணக்கில் மாறிடுச்சு இல்லையா? வெளியிலிருந்து உதவிகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், தொழில் நிலைமைகள்ல நன்றாக காலூன்ற முடியவில்லையே என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே தொழில் அமைப்புகள்ல நிம்மதிகளை தரக்கூடிய அமைப்புல இந்த 10ஆம் இடத்து செவ்வாய் கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. இதற்கடுத்து அவர் மாறப்போறது கூட 11ஆம் இடத்துக்கு தான் மாறுவார். ஆக எப்பொழுதோ நான் சொன்னதைப் போல சகல கிரகங்கள், பெரும்பாலான கிரகங்கள் ஆறு கிரகங்களுக்கு மேலாக இப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதக அமைப்பில் இருப்பதால் துலாத்திற்கு தொட்டது தொடங்கக்கூடிய நாளும் காலமும் இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் என்கின்ற பலவீன நிலைமையில இருக்கிறார். கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு மேலாகவே அவருடைய நீச்ச நிலைமை நீடிச்சுக்கிட்டு இருக்கின்றது உண்மை. ஒன்றும் சரியா இல்லை விருச்சிகராசிக்காரர்களுக்கு. அப்படியே மனசும் சரியா இல்லை, உடம்பும் சரியா இல்லை. எங்கடா எதுக்கெடுத்தாலும் போய் முட்டுச்சந்தில் போய் முட்டிக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்கே என்கின்ற மாதிரியான தோற்றம் பெரும்பாலான விருச்சிகராசிக்காரர்களுக்கு இப்போதைக்கு இருக்குதுன்றதான் உண்மை. ஏன்னா ராசிக்கு இருந்த குறுப்பார்வையும் விலகி 4-5 நாள் ஆச்சு. இப்ப ராசிநாதன் இரண்டுமே பலவீனமாக இருக்கின்ற நிலைமையில மோட்டு வலையை பார்த்து கொண்டு யோசித்து கொண்டிருக்கக்கூடிய சிறுவனை போல இருக்கக்கூடிய நிலைமைகள் பெரும்பாலான விருச்சிகராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்குங்க. கவலைப்படாதீங்க. ஜூன் மாதம் 6ஆம் தேதி நடக்கக்கூடிய பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் அதனை எடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்பவும் பிடிச்சமான அதிநட்பு வீடான 10ஆம் இடத்திற்கு மாறப்போகிறார். இதோ இன்னும் கண்ணு மூடி முழிச்ச ஒரு 15 நாட்களுக்குள்ள செவ்வாயின் நீச்ச நிலைமை நீங்கிவிடும் என்பதால் அப்படி ஒன்றும் பெரிய சாதகமற்ற தன்மைகள், கெடுதல்கள் எதுவும் நடக்காத இயல்பான ஒரு நாளாகவே வரப்போகின்ற ஒரு 10 நாட்கள் இருக்கும். தொழிலில் மட்டும் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும், மேலதிகாரியோட கொஞ்சம் முரண்பாடு இருக்கும், வேலைக்காரங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் தாங்க அமைஞ்சிருக்கு. அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியும் விரையாதிபதியுமான பஞ்சம விரையாதிபதி 5 குடையவர் 12 குடையவரான செவ்வாய் இப்போது 8ஆம் இடத்துல நீச்சம் என்கின்ற நிலைமையில இருக்கிறார். நல்ல வேளையாக அவர் பாபத்துவம் என்கின்ற நிலைமையை அடையலை. அவர் இயல்பாக பலவீனமாக இருந்தாலும் கூட சனி ராகுவோடு அவர் சேராத நிலைமையில பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இருக்காது. ஆனா 8இல் செவ்வாய் இருப்பது முயற்சிகள் அத்தனையும் தடுக்கக்கூடிய ஒரு நிலைமையாச்சே. நல்ல வேளையாக ஒரு 4 நாட்களுக்கு முன்பு நடந்த குருப்பெயர்ச்சியின் மூலமாக ராசி குருவால் பார்க்கப்படுவதால் எல்லாமே பரவாயில்லை, இப்போது கொஞ்சம் மேலேறி வந்து விட்டோம். மூழ்கி கொண்டிருப்பவனுக்கு அப்படியே கையில் கட்டை கிடைத்தார் போல, கையில் அல்லது கரைக்கு வந்து விட்டார் போல, ஒரு ஏதேனும் ஒரு உதவி கிடைத்தார் போல இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுவும் 8ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே சகோதர பங்கம்னு சொல்லுவோம். சகோதரர்களால ஏதேனும் ஒரு நிலையில கருத்து வேற்றுமை, தங்கைகள், அக்காள்கள் போன்றவர்களின் மூலமாக மன வருத்தங்கள் வரக்கூடிய சூழல், பாசமாக வளர்த்த தங்கை அல்லது பாசமாக வளர்த்த சகோதரிகள் மூலமாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது என்பது மாதிரியான சூழல்கள் இப்போது இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இருந்தாலும் கூட இந்த வாரத்திலேயே அனைத்தும் விலகிவிடக்கூடிய நன்மைகள் அதிகம் நடக்கக்கூடிய சுப ஆரம்ப நல்ல நாளுங்க தனுசுக்கு இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு 7ஆம் இடத்துல நீச்சம் என்கின்ற நிலைமை அடைந்திருக்கிறார். கணவனாலேயோ மனைவினாலேயோ அல்லது காதலன் காதலி போன்ற உறவுகள் நட்புகளின் மூலமாக லாபங்கள், சில நல்ல அடையாளங்கள் தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது வயதிற்கேற்றாற் போல இருக்கும். ஒரு 60 வயதுக்காரருக்கு ஃப்ரெண்டுங்க ஹெல்ப் பண்றது, அதாவது இந்த இடத்துல இந்த வேலை இருக்கிறது, இந்த இடத்துல இந்த வருமானம் வரும், இந்த இடத்துல இப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அல்லது இதை இப்படி செய்யலாம் என்பது போன்ற நல்ல ஆலோசனைகள் நட்புகளிடமிருந்து, காதல் போன்ற உறவுகளிடமிருந்து கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி உறவு இன்றைக்கு ஒரு சிறப்பான அமைப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. புருஷனுக்கு வேலை கிடைக்கிறது, புருஷனுடைய உடல்நிலை நன்றாக இருப்பதை கண்ணார பார்க்கக்கூடிய அமைப்பு என மகர ராசிக்கார சகோதரிகள் அனைவருக்குமே கொஞ்சம் மனக்குழப்பம் விலகக்கூடிய அமைப்பு. முன்ன மாதிரி இந்த ஆள் இல்லை, இப்போ கொஞ்சம் நல்லா திருந்தி இருக்கிறாரு, சொல் பேச்சு கொஞ்சம் கேட்கிறாரு, குடும்பம் இனிமே கொஞ்சம் நல்லா இருக்கும் என்கின்ற மாதிரியான தன்னம்பிக்கை அமைப்புகள் அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வயதானவர்களுக்கு உடல் நலம் கண்டிப்பாக நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, தன்னுடைய குழந்தைகள் நன்றாக இருப்பதை பார்க்கக்கூடிய அமைப்பு 70-80 வயது மேற்பட்ட பெரியவர்களான மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய சூழல் என மகரத்தின் துன்பங்கள் பெரும்பான்மையாக தீர்ந்துவிட்ட நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஜீவன தைரிய அதிபதியான செவ்வாய் இப்போது 6ஆம் இடத்தில் மறைந்து நீச்சம் என்கின்ற நிலைமையில அமைகிறார். பொதுவாகவே 6ல செவ்வாய் இருந்தால் அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காதுன்னுவாங்க. ஆனா இப்போது 6இல் பலவீனமாக இருக்கின்ற நிலைமையில தொழில்துறை முன்னேற்றமாக இல்லை என்பதுதான் உண்மை. கும்பராசிக்காரர்கள்ல பெரும்பாலானவர்களுக்கு இருக்கிற தொழிலை கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டு சில பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேருக்கு செய்யவே இல்லாத நிலைமையில தொழில் இருக்கிறது. சிலருக்கு வேலை இருந்தாலும் சம்பளம் இல்லை, சிலருக்கு வேலையே இல்லை என்கின்ற அமைப்புகள் எல்லாமே வருகின்ற ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு நல்ல விதமாக மாறக்கூடிய தன்மைகள் இப்போது இருக்குதுங்க. 10ஆம் அதிபதி பலவீனமாக இருக்கின்ற காரணத்தினால் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் கடுமையான சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற, கடன் போன்ற சிக்கல்களில் மாட்டிக்கொண்டிருக்கின்ற எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. நியாயமாகத்தான் நடக்கிறேன், ஆனால் எதிராளி எப்படியாவது என்னை வீழ்த்தி விட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கிறார், அதற்கான முயற்சிகளில் இருக்கிறார், சட்டமும் அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்பது போன்ற மனக்குழப்பங்களில் இருக்கக்கூடிய கும்பத்தினர் எல்லாருக்குமே உங்களுக்கு ஆதரவாக நிகழ்வுகள் நடக்கக்கூடிய சுப நல்ல நாள் இன்றைக்கு.
மீனராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியான செவ்வாய் 9, 2 கூடிய செவ்வாய் 5ஆம் இடத்துல நீச்ச நிலைமையில் இருக்கிறார். ஒரு கோணாதிபதி மறுகோணம் ஏறி இருக்கக்கூடிய நிலைமைகள் நல்லதாக இருந்தாலும் கூட அங்கே செவ்வாய் பலவீனமாக இருக்கிறனால ஒரு 3-4 மாசமா எல்லாருமே மீனராசிக்காரர்கள் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். குறிப்பாக பெற்றோர்கள் குழந்தைகளுடைய நடவடிக்கைகள் சரியாக இல்லையே என்கின்ற மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்குங்க. இது எல்லாமே ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. ஜூன் மாதம் 6ஆம் தேதி கடந்த சில மாதங்களாக நீச்ச நிலையில் இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படியே மாறுதலை அடைந்து விடுகிறார் என்பதால் பெரிய கஷ்டங்கள் இதோ வந்துருச்சு. இன்னும் ஒரு 10 நாள்ல ஜூன் மாசம் பிறக்க போகுது இல்லையா? அப்ப அதற்கு பிறகு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய முதன்மை நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். தந்தையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் வெளிநாட்டிலிருந்து நம்ம ஊருக்கு திரும்ப வர முடியவில்லையே, வேலையில என்ன இந்த சிக்கல்கள்லாம் இருக்கே, இதை இப்படி பண்ணணுமே அதை இப்படி பண்ணணுமே, சட்டுப்புட்டுன்னு போட்டது போட்ட மாதிரி திரும்பி போக முடியவில்லையே என்ற எண்ணங்கள்ல இருப்பவங்க, பூர்வீகத்திற்கு போவதற்கு தடை இருப்பதாக நினைத்து கொண்டிருப்பவர்கள் எல்லோருக்குமே இந்த வாரத்திலிருந்தே அதற்கான தடைகள் விலகக்கூடிய ஒரு சுப யோக முன்னேற்றம் உள்ள ஆரம்ப நல்ல நாளாக அமைந்திருக்குதுங்க இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து கன்னி ராசிக்கான 2025 குருப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மேஷம் முதல் சிம்மம் வரையிலான 5 ராசிக்காரர்களுக்கு இந்த வருட குருப்பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் என்பதை பார்த்துவிட்ட நிலையில ஆறாவது ராசியான கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போதைய குருப்பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் என்பதை விரிவாக பார்க்கலாம். பெரும்பாலும் இப்போது கிரகங்கள் அப்படி ஒன்றும் சாதகமற்ற தன்மையில கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இல்லை. கடந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக கண்டகச்சனி என்று சொல்லப்படக்கூடிய 7ஆம் இடத்திற்கு சனி பகவான் போனாலும் கூட அவர் உங்களுடைய யோகாதிபதி என்கின்ற அமைப்பின் அடிப்படையில பெரிய கஷ்ட நஷ்டங்களை கொடுக்க மாட்டாருங்க. ஆனா இப்போது நடந்திருக்கக்கூடிய குருப்பெயர்ச்சி என்ன நடக்கும்னா 10ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். ராசிக்கு குருவின் பார்வை விலகி அவர் 10ஆம் இடத்தில் வந்திருப்பது என்பது ஒரு மாதிரியாக சொல்லப்படுகிறதே. 10ல் வந்து குரு இருப்பது பதவியை பறிப்பார் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொன்னா அது உண்மையிலே ஒரு பொதுவான கருத்துங்க. கன்னிராசியில 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே பதவி அமைப்புகளை குரு பகவான் பறித்து விடுவார் என்பது நிச்சயமாக கிடையாது. இன்னும் சொல்ல போனால் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சிறிய பதவியை பறித்து விட்டு பெரிய பதவியை ப்ரொமோஷன் சொல்லப்படக்கூடிய ஒரு சூப்பரண்டா இருக்கிறவரை மேனேஜரா மாத்துறது, ஒரு மேனேஜரா இருக்கிறவரை சீனியர் மேனேஜரா மாத்துறவர் என்பது மாதிரியான உயர்நிலைகளைத்தான் கொண்டு போய் கொடுப்பாரே தவிர சர்வ நிச்சயமாக உங்களை கீழ்நிலைக்கு கொண்டு வர்றதற்கான அமைப்புகள் இந்த குருப்பெயர்ச்சியின் மூலமாக கிடையாது. மற்ற கிரகங்கள் கொஞ்சம் சாதகமான ஒரு நிலைமையில தான் இருக்கின்றன. ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக 6, 12ஆம் இடங்கள்ல ராகு கேதுக்கள் வந்திருப்பதும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. ஆக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டாலே 2, 4, 6 என்கின்ற 3 நல்ல பாவகங்கள் இப்போது குருவின் பார்வைக்கு வருகின்றன.
குருவின் இருப்பை விட குருவின் பார்வைக்கு தான் வலிமை அதிகம், அதற்குத்தான் பலனும் அதிகம். அப்ப ரெண்டாம் இடம் வலுத்திருக்குன்னா என்ன நடக்கும்? காசு பணம் இப்ப கொஞ்சம் கூடுதலா கிடைக்கும் இந்த ஒரு வருஷம் முழுக்க. அதிலும் பேசி பிழைப்பவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய புனிதமான ஆசிரிய பணியை கொண்டவர்கள், அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய உயரிய பணி என்று சொல்லப்படக்கூடிய வழக்கறிஞர் துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் உள்ளதாக இந்த குரு பெயர்ச்சி சர்வ நிச்சயமாக அமையும். மார்க்கெட்டிங் துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் ஏதேனும் ஒரு நிலையில தன்னுடைய திறமையை காண்பித்து அதன் மூலமாக முன்னேற்றத்தை அடையக்கூடிய தொழில்களை செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நல்ல விதமான பணவரவுகள், நல்ல விதமான தொழில் முன்னேற்றம், வேலையிலிருந்து தொழிலுக்கு மாறுதல், வியாபாரம் செய்தல், இதுவரைக்கும் வியாபாரம் லாபமாக இல்லாதவர்களுக்கு கை கொடுத்தல் என்பது போன்ற சுப பலன்கள் நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியாகவே இந்த குருப்பெயர்ச்சி இருக்குங்க. நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார் இல்லையா? அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். பிறந்த வீடு புகுந்த வீடு சண்டையில போய் மாட்டிக்கொண்டு இருக்கின்ற கன்னிராசிக்கார சகோதரிகளுக்கு அந்த நிலைமைகள் அப்படியே மாறப்போகின்றன. புகுந்த வீட்டில் நல்ல பேர் கிடைக்க போகிறது. சொந்த வீடு இல்லைங்க, இவ்வளவு பண்ணி என்ன பண்றதுங்க? சொந்த ஊர்ல வீடெல்லாம் இருக்கு, இருக்கின்ற வாழுகின்ற ஊர்ல ஒரு சின்ன பிளாட்டை கூட வாங்க முடியலங்க. அதை விற்கலான்னு பார்க்குறேன், இதை விற்கலான்னு பார்க்குறேன், ஆனால் எதையுமே பண்ண முடியலையே என்கின்ற மாதிரியாக கடந்த சில வருடங்களாக, கடந்த சில மாதங்களாக ஒரு பிளாட்டாவது வாங்கிவிட வேண்டும் அல்லது வீடு கட்டுவதற்கு மனையாவது வாங்கிவிட வேண்டும் என்கின்ற ஆதார விஷயத்தில் அக்கறை கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு வயதிற்கு தகுந்தாற் போல வீடு வாங்குவதற்கான அமைப்பு, வாகனம் வாங்குறதுக்கான ஒரு அமைப்பு. ஒரு 20-22 வயசுல இருக்கிறவருக்கு வீடு பத்தின எண்ணம் இருக்காது. அவர் அப்படியே ஜாலியாக இதில் இந்த மாதிரி புல்லட்ல போகலாமா, அந்த மாதிரி வண்டியில போகலாமா, இந்த மாதிரி வண்டியில போகலாமான்ற ஒரு எண்ண அமைப்புகள்ல இருப்பார். ஒரு 35 வயது தாண்டியவருக்கு அல்லது திருமணமாகி ஒரு 5-10 வருடங்களுக்குள் இருக்கக்கூடியவருக்கு வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக வயதிற்கேற்றாற் போல வீடு வாகன அமைப்புகளை கொடுக்கக்கூடிய நிலைமைகள் கண்டிப்பாக உண்டு. ஆறாம் இடத்தை குருபார்க்கின்ற காரணத்தினால் நிரந்தரமான வேலை அமைப்புகள், வெளிநாட்டிற்கு போகக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் என பெரும் பகுதியாக இந்த ஒரு வருடமும் 10ஆம் இடத்திற்கு மாறி இருக்கக்கூடிய குருப்பெயர்ச்சி நல்ல பலன்களைத்தான் கண்டிப்பாக தரும் என்பதுதான் உண்மைங்க. நாளைக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் கன்னி ராசிக்கான குருப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.